தென்னிந்திய திரையுலகையே அதிர்ச்சிக்குள்ளாக்கும் வகையில் மலையாள சூப்பர் ஸ்டார் மம்முட்டி மற்றும் அவரது மகனும் முன்னணி நடிகருமான துல்கர் சல்மானுக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை இன்று காலை முதல் அதிரடி சோதனையில் ஈடுபட்டு வருகிறது. சென்னை மற்றும் கொச்சியில் உள்ள அவர்களது வீடுகள், அலுவலகங்கள் உட்பட சுமார் பதினேழுக்கும் மேற்பட்ட இடங்களில் இந்த சோதனை நடைபெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பூட்டான் நாட்டில் இருந்து சட்டவிரோதமாக கார்களை இறக்குமதி செய்து வரி ஏய்ப்பில் ஈடுபட்டதாக எழுந்த புகாரில் பணமோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் இந்த சோதனை நடைபெற்று வருவதாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. சுங்கத்துறை முன்னதாக நடத்திய ஆபரேஷன் நும்கூர் என்ற பெயரிலான விசாரணையின் தொடர்ச்சியாகவே அமலாக்கத்துறை தற்போது களத்தில் இறங்கியுள்ளது. இந்த ஆபரேஷன் நும்கூர் விசாரணையின் போது சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட பல கார்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. அவற்றில் நடிகர் துல்கர் சல்மானுக்கு சொந்தமான சில கார்களும் அடங்கும் என கூறப்படுகிறது. இது தொடர்பான வழக்கில் சமீபத்தில் கேரள உயர்நீதிமன்றம் துல்கர் சல்மானுக்கு சொந்தமான வாகனங்களை விடுவிப்பது குறித்து ஒரு வாரத்திற்குள் முடிவெடுக்குமாறு சுங்கத்துறைக்கு உத்தரவிட்டிருந்தது. மேலும் முறையான ஆதாரங்கள் இல்லாமல் தனி நபர்கள் மீது குற்றம் சாட்டுவது சரியில்லை என்றும் நீதிமன்றம் குறிப்பிட்டிருந்தது. இந்த சூழலில் தற்போது அமலாக்கத்துறை இந்த வழக்கை கையில் எடுத்து பண மோசடி கோணத்தில் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளது. இன்று காலை முதல் கொச்சியில் உள்ள மம்முட்டியின் வீடு மற்றும் துல்கர் சல்மானின் வேஃபரர் பிலிம்ஸ் தயாரிப்பு நிறுவனத்தின் அலுவலகம் ஆகியவற்றில் சோதனை நடைபெற்று வருகிறது. அதே சமயம் சென்னையில் உள்ள மம்முட்டிக்கு சொந்தமான இல்லத்திலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் குழு சோதனையை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சோதனையில் முக்கிய ஆவணங்கள் மற்றும் கணினி ஹார்ட் டிஸ்குகள் கைப்பற்றப்பட்டு ஆய்வு செய்யப்பட்டு வருவதாக தெரிகிறது. மம்முட்டி மற்றும் துல்கர் சல்மான் இருவரும் மலையாள திரையுலகில் மட்டுமல்லாமல் தமிழ், தெலுங்கு என தென்னிந்தியா முழுவதும் மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளத்தை கொண்டவர்கள். துல்கர் சல்மானின் வேஃபரர் பிலிம்ஸ் நிறுவனம் பல வெற்றி படங்களை தயாரித்துள்ளது. இப்படிப்பட்ட சூழலில் தென்னிந்தியாவின் மிகவும் மதிக்கப்படும் திரை நட்சத்திரங்களின் வீடுகளில் அமலாக்கத்துறை சோதனை நடத்துவது ஒட்டுமொத்த திரை உலகிலும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சோதனை குறித்த செய்தி வெளியானதில் இருந்து சமூக வலைதளங்களில் இதுகுறித்த விவாதங்கள் எழத் தொடங்கியுள்ளது. அமலாக்கத்துறையின் இந்த நடவடிக்கையின் பின்னணி குறித்தும் அதன் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்தும் பெரும் எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.